டாக்டர் ஐயா அவர்களை நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்புறம் நிறைய கூட அவரை பார்த்திருக்கேன் வாய்ப்பு இப்பதான் கிடைச்சது அவ்வகையில் அளித்த ஆண்டவனுக்கும் தங்களுக்கும் நன்றிகள் எனது கேள்வி என்னன்னு சொன்னா ஒரு மதம் மதத்தை பரப்புவதற்கு மனிதனை அழிப்பது எந்த விதத்திலும் சரி ஏன் சொன்னா நபிகள் நாயகம் அவர்கள் தங்களுடைய மதமான தான் தோற்றுவித்த மதமான இஸ்லாமிய மதத்தை பரப்புவதற்கு என்ன பண்ணிருக்காரு அதை ஆப்போஸ் பண்ண அதை ஏற்றுக்கொள்ளாத முஸ்லீம் அல்லாதவர்களை குரோஷி இனத்தையும் போரிட்டு கொன்றிருக்கிறார் அவர் கொன்றலாம் அவர் கொண்டாம இருந்திருக்கலாம் ஆனா அவருடைய தலைமையில அவர் தளபதியா இருக்கின்ற அந்த படை குரோஷி இனத்துல கொண்டிருக்கிறது அவர்கள் கொடியவர்கள் தான் வைத்துக் கொள்ளுங்கள் அவருக்கு நல்லவர்கள் அல்ல என்றாலும் கூட அவர்களை கொள்வதற்கு என்ன உரிமை இருக்கிறது அதனால நான் சமரசம் பத்தில கூட ஒரு கவிதையில சொல்லியிருந்த மனிதத்தை புதைத்துவிட்டு மதத்தை விளைவிப்பதில் என்ன புனிதம் இருந்தேன் சோ இப்ப வந்து பாருங்க தமிழ இந்து மதத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவு மத குருமா வந்திருக்கார்கள் குருநானக் அவர்கள் சீக்கிய மதத்தை தோற்று தோற்றுவித்திருக்கார்கள் மொகாவீரர் வந்து தமிழ மதத்தை தோற்றுக்கிறார்கள் புத்த அந்த குப்தர் வந்து சாரி குப்தர் என்ற குப்தர் அவர் வந்து புத்த பௌத்த மதத்தை தோற்றுவித்திருக்கிறார்கள் அது உலக நாடு பொருளாம் பரவி இருக்கு ஆனா யாருமே அவர்களுடைய மதத்தை திணிக்கவில்லை அந்த திணிக்காததான் காரணமாக தான் இந்த உலகம் பூரா வியாபித்து கிடைக்கிறது அந்த காரணம் அதுக்கு முக்கிய முக்கிய காரணம் வந்து யாருமே அவரோட மதத்தை திணிக்கவில்லை ஆனா இதுக்கு மிக நேரம் நேரமான செயலவர்கள் நபிகள் நாயம் அண்ணலார் நபிகள் நாயம் அவர்கள்

இப்போ ஒரு மதத்தினுடைய வரலாற்றிலே சில போர்கள் நடைபெற்று விட்ட காரணத்தினாலேயே அந்த மதம் வன்முறை மார்க்கம் என்று முடிவு கோருவது தவறானது இப்போ குருசேத்திர போர் நடந்திருக்கு குருசேத்திர போர் நடந்ததை வைத்து இந்து மதமே வன்முறை மார்க்கம் என்று சொன்னால் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா நாங்கள் வந்து என்னுடைய பதவி முடிச்ச பிறகு நீங்கள் அப்படி ஒரு போர் நடந்துவிட்ட காரணத்தினாலேயே ஒரு மதம் வன்முறை மார்க்கம் என்று சொல்வது முடிவு கோரக்கூடாது இப்போது ஏன் போர்கள் நடந்தன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே மற்ற சமயங்கள் இருந்து ஒரு வகையிலே அது வேறுபட்டது என்னவென்று சொன்னால் அது வெறும் ஆன்மீகம் ஒழுக்க போதனைகளை மட்டும் சொல்லுகின்ற மார்க்கம் அல்ல அது ஒரு சமூக அரசியல் பொருளாதார நீதிக்காக பாடுபடுகின்ற ஒரு அமைப்பு சமூகம் எடுத்துக்கொண்டால் ஜாதி கூடாது என்பதிலே இஸ்லாம் உறுதியா இருக்கு பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது என்பதில் உறுதியா இருக்கு அரசியல் எடுத்துக்கொண்டீங்கன்னா பாரம்பரிய ஆட்சி மன்னர் ஆட்சி எதைச்சாதிகார ஆட்சி குலப்பெருமை ஆட்சி இதெல்லாம் கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது பொருளாதார எடுத்துக்க வட்டி கூடாது சூடு கூடாது சுரண்டல் கூடாது இதெல்லாம் இஸ்லாம் சொல்லுது அவன் இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுகின்ற போது எதிர்ப்பு நிச்சயமா வரும் வெறுமனே நல்லாருங்க போய் பேசாதீங்க ஏமாத்தாதீங்க இப்படி எல்லாம் சொன்னா யாரும் ஒண்ணு எடுக்க மாட்டாங்க இல்ல ஒண்ணு இல்ல சில புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லுகின்ற போது அதனால யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாம் வெகுண்டி எழுவார்கள் விடமாட்டான் என்ற ஆலயத்தையே சுரண்டும் தளமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள் அங்கு வருகின்ற யாத்திரியர்களை சுரண்டி கொண்டிருந்தார்கள் வட்டியின் பேராலே மக்களை சுரண்டி கொண்டிருந்தார்கள் கொத்தடிமை முறை இருந்தது பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தார்கள் பெண்களுக்கு எந்த உரிமைகளும் கிடையாது இதெல்லாம் கூடாதுன்னு ஒரு ஆள் சொன்ன சும்மா விட்டுருவானா அந்த ஆள ஆகவே எதிர்த்தார்கள் குலப்பெருமை கூடாது என்று சொன்னார் மூதாதையர்களுடைய மதங்கள் கூடாது என்று சொன்னார் அதை வச்சுதான் அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான் ஆக இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லுகின்ற போது எதிர்ப்புகள் எழுவது இயற்கை என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் அந்த ஊரை விட்டு போக வேண்டியதாயிட்டு மக்காவுடைய தாயகத்தை தொடர்ந்து மதீனாவுக்கு போனார் சரி அங்கதான் போயிட்டான்னு விட்டானா அங்கே நிம்மதியா இருக்க விடல அங்க படையெடுத்து போனாங்க

இஸ்லாம் அழித்தது இல்லை என்று சொன்னால் இஸ்லாமே அழிஞ்சு போயிருக்கும் போர் நபிகள் நாயகத்தின் மீது திணிக்கப்பட்டது செய்யும்படியாக கட்டாயப்படுத்தப்பட்டார் இது இஸ்லாமிய வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒன்று இருங்க அடுத்தபடியாக கருத்து திணிப்பு என்று சொல்லுகிறீர்கள் இஸ்லாத்திலே கருத்து திணிப்புக்கே இடமே கிடையாதுங்க இது தெளிவான கருத்து நீங்க குரான படிச்சா உங்களுக்கு தெரியும் சொல்லுகிறது இந்த இறை நெறியை மேற்கொள்வதில் எத்தகைய கட்டாயம் இல்லை இன்னொரு இதனை ஏற்பவர் ஏற்கட்டும் நிராகரிப்பவர் நிராகரிக்கட்டும் என்று ஒரு கருத்து இருக்கிறது நபிகள் நாயகத்தை பார்த்து இறைவன் சொல்லுகிறான் முகம்மது உன்னுடைய பணி என்ன தெரியுமா எடுத்துரைப்பது மட்டுமே இந்த செய்திய எடுத்துரைப்பது மட்டுமே வேர்த்தையே கிடையாதுங்க மதம் மாற்றுங்கிற வார்த்தையே கிடையாது கன்வேங்கிற வார்த்தை தான் இருக்கு பெரிய எடுத்துரை எடுத்து சொல்லு என்று சொல்லுகின்ற கருத்தை இருக்க தவிர மதம் மாற்று ஒரு வார்த்தை நீங்க காட்டுங்க இதுல காட்ட முடியாது ஆக கருத்து திணிப்பு இஸ்லாத்துல இடம் கிடையாது ஏனென்றால் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு என்ன என்று சொன்னால் அவன் அவனுடைய செயலுக்கு அவன் பொறுப்பு இறைவன் உங்களை தனியா கேப்பான் என்ன தனியா கேப்பான் நீ ஏன் இந்த மார்க்கத்தை ஏத்துக்கிட்டா ஏன் ஏத்துக்கல அது இறைவனுக்கு உங்களுக்கு இடையே உள்ள விவகாரம் இறைவன் எங்கிட்ட வந்து அவரை ஏன் மதம் மாத்தலைன்னு எங்கிட்ட கேள்வி கேட்கவே மாட்டான் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே கேள்வி அவருக்கு சொன்னாயா இந்த மரத்தை அவருக்கு எடுத்து சொன்னாயா என்ற கேள்வி மட்டும் தான் என்னத்திலே கெடுக்கப்படுமே தவிர அவரை மதம் மாற்றினாயா என்று ஒருபோதும் இறைவன் கேட்க போவதில்லை ஆகவே இந்த கருத்து திணிப்புக்கு இடமில்லை இன்னும் ஒரு வாலத்தை சொல்லி நான் உங்களுக்கு வளர்க்குறேன் இஸ்லாம் இந்த உலகத்தை ஒரு சோதனை கூடம் ஒரு பரீட்சை கூடம் என்று சொல்லியிருக்கிறது ஒரு எக்ஸாமினேஷன் ஹால் ஒரு பரிட்சை கூடத்தில் என்ன நடக்கும் வாத்தியாரு பாடத்தை சொல்லி கொடுத்து அதோட அவரோட வேலை முடிஞ்சிச்சு பரீட்சை எழுந்த மாணவன் பேப்பர் சும்மாவும் தேவையில்லாத எழுதியும் கொடுக்கலாம் கிருக்கியும் கொடுக்கலாம் வாத்தியா உண்மைய முடியாது பேப்பர் வாங்கி வச்சுக்க வேண்டியதான் மார்க் போடும்போது அவர் வேலையை அவர் காட்டு இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுகிறது உங்களுடைய பணி மார்க்கத்தை எடுத்து வைங்கள் அவர் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம் மறு உலகத்தை நான் பார்த்துக்கிறேன் அவன் சத்தியத்தை தெரிந்து ஏற்றுக்கொள்ள மறுத்தானா இல்லை அவனுக்கு புரியவில்லையா அந்த செய்தி அவனுக்கு கிடைக்கவில்லையா இந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் உன்னுடைய பணி எடுத்துரைப்பது மட்டுமே குரான்ல இன்னொரு யோசனை இருக்கிறது இறைவன் நாடி இருந்தால் இந்த உலகில் உள்ள அத்தனை பேருமே முஸ்லிம்களாக ஆக்கியிருப்பான் இறைவன் அப்படி நாடவில்லை மனிதனுக்கு பூரண சுதந்திரம் கொடுக்கிறான் எப்போது நாம் ஒருவனுக்கு சுதந்திரம் கொடுக்கிறோமோ அப்போதுதான் அவனிடத்தையே கேள்வி கேட்க முடியும் சுதந்திரம் கொடுத்தாங்கன்னா ஒருத்தனை பொறுப்பாளியாக ஆக்க முடியும் உங்கள்கிட்ட ஒரு வேலைக்காரன் இருக்கான் இதை செய்ய அவரு சுதந்திரம் கொடுத்தா தான் கேள்வி கேட்க முடியும் கேள்வி கேட்க முடியும் இப்படித்தான் சொன்னா கேள்வி கேட்க முடியாது சுதந்திரம் கொடுக்கின்ற போதுதான் ஒருவனுடைய செயலுக்கு ஒருவன் பொறுப்பாளி ஆகிறான் கட்டாயப்படுத்துகின்ற போது அவனுடைய செயலுக்கு அவன் பொறுப்பாளி அல்ல யாரோ கட்டாயப்படுத்தி அவன் செய்கிறான் ஆக இதெல்லாம் மிக தெளிவா இருக்கு இதையும் நீங்க புரிஞ்சுக்கணும் இன்னொன்னு சொல்றேன் கட்டாயப்படுத்தினா யாரையும் மாற்ற முடியாது நீங்க கொஞ்ச வாரத்துக்கு மாற்ற முடியும் ஆசை வார்த்தை காட்டி வேண்டுமா ஒருவரை மாற்றலாம் இந்த இதுல சேர்ந்தா நமக்கு ஏதாவது செலவை கிடைக்கும் இப்போ ஆளுகின்ற அரசாங்கம் இஸ்லாமிய அரசாங்கமா இருக்கா அதுல சேர்ந்தா ஏதாவது சலுகை கிடைக்கும் என்றுதான மாறலாமே தவிர திணித்தால் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும் இன்னைக்கு இஸ்லாத்தை திணித்து மா மாறினார்கள் என்று சொன்னால் இஸ்லாம் ஆட்சி ஊட்டி இன்னைக்கு ஆட்சியில் இல்லையே திருப்பி பழைய மதத்துக்கு போயிருக்கலாமே எல்லாரும் கட்டாயப்படுத்தி மதம் மாற்றி இருந்தால் இன்னைக்கு அந்த கட்டாயம் எங்க இருக்கு எந்த இஸ்லாமிய ஆடு உலகத்துல வலுவுள்ள நாடாக இருக்கிறது இன்னைக்கு இந்தியாவில இஸ்லாமிய ஆட்சி நடைபெறுகிறதா ஏன் கட்டாயப்படுத்தினால் பழைய மதத்துக்கு போயிருக்காமி கருத்தை மாற்ற ஒருவன் மாறினால் கடவுளை மட்டும் மாற்றுவதில்லை கருத்துக்கள் சிந்தனைகள் வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையும் இதை கட்டாயப்படுத்தி மாற்றவே முடியாது ஆக இந்த கட்டாயத்தின் மூலமாக மாற்றினார்கள் போர் செய்து மாற்றினார்கள் என்பது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு இதை வரலாற்றை சரியாக புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டை தவிர இதில் எந்த உண்மையும் இல்லை என்பதை நான் கொள்ள விரும்புகிறேன் நபிகள் நாயகம் ஏன் படையெடுப்பு நடத்தினார் என்பதற்கு பதில் கிருஷ்ணர் படநடுப்பு படனெடுப்பு நடத்திருக்கார் என்பது சரியான பதில் இல்லை என்பது என்னோட தாய்மையான வாதம் ஏன்னா கிருஷ்ணர் வந்து இறைவன் இறைவன் கடவுள் அவதாரம் நபிகள் நாயகம் வெறும் இறை தூதர் தான் முதலில் நாங்கள் அந்த இதிகாசத்தையே நாங்கள் முதலில் நாங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் இது நபிகள் நாயகம் வந்து ஒரு பதிவு இதிகாசம் என்பது புராணம் புராணத்தை தயவு செய்து பதிவு ஒப்பிடாதார்கள் இரண்டாவதாக நீங்கள் ஒரு ரவுடி வந்து சொன்னா அடிச்சா திருப்பி அடிக்கலாம் சொல்லுங்க அது வந்து கிறிஸ்துமத்துல சொல்லிருக்காங்க ஒரு கணத்தை எடுத்தா மருந்து கணத்தை காட்டுங்க மருந்து கணத்தை காட்டுறோம் யாரும் கிடையாது என்றாலும் கூட கிறிஸ்துவத்திற்கு ஒரு முரணான கருத்துக்களை தான் இந்த நவீன நாயகம் சொல்லி சொல்லி இருக்கு அது உண்மைதான் அது உண்மைதான் அடுத்த மூன்றாவது இங்க இருக்க எல்லாருமே இந்துக்கள் தான் அதாவது ஒரு காலத்துல இந்துக்களா இருந்தவர்கள் நீங்க கன்னடா இருக்கலாம் ஒரு நாலு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி தலைமுறை நீங்க ஒரு கன்னடா இருக்கீங்க அப்படி கன்னடா என்ன காரணம் அது நிர்பந்தம் நிர்பந்தம் சூழ்நிலை இது இரண்டு காலமா கன்வெர்ட் ஆயிருப்பாங்க உங்களோட தாதா உங்களோட தாத்தா அதுக்கு இருந்து முதல் ஆறு இருப்பாங்க புரியுங்களா ஆகவே இவங்க திணிக்கப்பட்ட மத என்ன கருத்து சரி இப்போது மூன்று விஷயங்களை அவர் இங்கே சொல்லியிருக்கிறார் குருஷேத்திர போரை நான் சொன்னதற்கான காரணம் என்னவென்றால் நான் அதை ஏற்றுக்கொண்டேனா ஏற்றுக்கொள்ளவில்லையா புராணமா இந்த இந்த கேள்விக்கெல்லாம் நான் போகவில்லை அப்படி சொல்லப்பட்ட காரணத்தினாலேயே ஒரு மதம் வன்முறை மார்க்கம் என்று ஆகிவிடுமா போர் ஒரு மத வரலாற்றிலே இடம்பெற்ற காரணத்தினாலே மட்டும் அதனை வன்முறை மார்க்கும் என்று வர்ணித்து விட முடியாது என்பதற்கு ஆதாரமாகத்தான் நான் அதை சொன்னேன் இது ஒன்று இரண்டாவதாக நீங்கள் ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறுகண்ணத்தை காட்டு என்று சொல்லுகின்ற இயேசுபிரானுடைய கருத்தை சொல்கிறேன் இந்த விஷயத்தை நாம் ஏற்கனவே மாணவசனத்திலே சொல்லியிருக்கிறேன் மீண்டும் சொல்லுகிறேன் ஒருவன் தாக்கப்படுகின்ற போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இஸ்லாம் மூன்று வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார் தாக்கினால் திருத்தியும் தாக்கலாம் தாக்கிறவனையும் திருப்பி தாக்கலாம் சில வேலைகள் தாக்கி தான் ஆகணும் இப்போ உங்க நாட்டு மீது படம் எடுக்குது சீனாக்காக படையெடுக்கிறான் படம் எடுப்பா நல்லா எல்லாத்தையும் தாக்கி ஆகணும் போட்டு அடிக்கிறான் சும்மா அப்போ ஒரே நாட்டில் ரவுடி தான் நடக்கும் அதாவது சொல்றேன் முடிக்கிறேன் ஆக சில சமயங்களிலே நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக திருப்பி தாக்கலாம் இது ஒன்று இரண்டாவதாக மன்னிப்பது சிறந்தது என்ற ஒரு கருத்து இரண்டாவதாக சொல்லி குரான் வசனம் இருக்கு உமோர் நீங்கள் பொறுமையுடையவர்களாகவும் மன்னிக்கும்பவர்களாக இருந்தால் அதுவே வீர செயல் மன்னிப்பது வீர செயல் சொல்லுகிறது மன்னிப்பை கோழைத்தனமான செயல் என்று இஸ்லாம் ஒருபோது சொன்னதில்லை நவீன நாயகம் சொன்னாங்க தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையிலும் ஒருவரை தண்டிக்க சக்தி இருக்க அவர்கிட்ட தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையிலும் ஒருவரை மன்னிப்பவர் தான் உங்களிலே கண்ணியத்துக்குரியவர் என்று சொன்னார்கள் ஆக மன்னிப்பை இஸ்லாம் பெரிதும் போட்டுகிறது இது ரெண்டாவது மூன்றாவது தீமை செய்தவனுக்கும் நன்மையே செய் நன்மையை கொண்டே தீமையை தடுங்கள் அவ்வாறு செய்தால் உங்களது பகைவர்களும் உங்களது நண்பர்களாக ஆகிவிடுவார்கள் ஆக தீமை செய்தவனுக்கும் நன்மை செய்திருந்த மூணு இந்த மூணு எந்த இடத்துல எப்படி செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கணும் எல்லா இடத்துக்கும் கொண்டே இருந்தாலும் மன்னிக்க வேண்டிய வேண்டிய தருணங்களும் தருணங்களும் உண்டு உண்டு தண்டிக்க நான் சொல்கிறேன் ஆனந்த வீரன் பத்திரிகையிலே ஒரு அட்டைப்பட கட்டுரை கன்னிகாஸ்திரீகள் கராத்தே பயில்கிறார்கள் என்பதுதான் தலைப்பு குருபர் கேட்கிறார் ஐயா உங்களுடைய மார்க்கம் சொல்லுகிறது ஒரு கண்ணத்தை அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டுங்கள் என்று சொல்லுகிறது நீங்கள் ஏன் கராத்தே பயில்கிறீர்கள் என்று கேட்டபோது அந்த அருள் சகோதரிகள் சொன்னார்கள் ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டலாம் ரெண்டு கண்டத்திலே எங்க போய் காட்டுறது ஆக சில சமயம் அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அருள் சகோதரிகளுக்கே பாதுகாப்ப நிலை வருகின்ற போது தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்களுக்கு முயற்சிகள் எடுத்தா ஆக வேண்டும் இல்லாம எரிச்ச மாதிரி எரிச்சுட்டே இருப்பாங்க அனுமதிக்க முடியாது ஒரு தத்துவத்தை சொல்லுகின்ற போது அது நடைமுறைக்கு உகந்ததாகவும் இருக்க வேண்டும் கேட்பதற்கு அழகாக இருக்கும் ஆனால் பின்பற்ற முடியாது என்ற தத்துவத்தை சொல்வதில் எந்த அர்த்தம் இருக்க முடியாது ஆக அந்த அடிப்படையிலே நான் அதை சொல்ல விரும்புகிறேன் மூன்றாவதாக நீங்கள் சொன்னது நிர்பந்தத்தின் காரணமாக நிர்பந்தம் போக வேண்டியதான யாரை தடுக்கிறார்கள் நிர்பந்தத்திலே எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் மாற்றிக்கொண்டிருக்க முடியும் நிர்பந்தப்படுத்தினால் அந்த மதத்தை அவர்கள் வெறுப்பார்கள் நீங்க எல்லா காரணம் நம்ம நேசிக்கிறோமா இருக்கிறோம் அவன் வச்ச பேரெல்லாம் மாற்றுறோம் அவன் சிலைகள்லாம் எடுக்கிறோம் ஆனால் முஸ்லீம்கள் தங்களுடைய மூலாதிரிகளை யாரெல்லாம் அவருடைய மார்க்கத்தை அவர்களுக்கு சொன்னார்களோ அவர்களை புனிதமாக அல்லவா கருதுகிறார்கள் கட்டாயப்படுத்தி இருந்தா என்ன சொல்லிருப்பாரே இந்த ஆள் தான் நம்மளை மாற்றினான் அப்படி அந்த நாட்டுப்புற பாடல்களை அதை பதிவு பண்ணிவிடும் அதுவும் பரம்பரை பரந்தரையாக வந்து கொண்டிருக்கும் அப்படிப்பட்ட எந்த நிகழ்வும் நடைபெறவில்லை இஸ்லாம் எங்கெல்லாம் பரவியதோ இன்று வரை அது எத்தகைய மாற்றத்திற்கு உள்ளாகாமல் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அவர் நிர்பந்தம் என்ற வாதத்திற்கு எந்த அடிப்படையுமே கிடையாது